ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது ஐயா திரு h raja அவர்களுக்கு. இதைத்தான் நம்ம இன்னைக்கு செலிப்ரேட் செலிப்ரேட் பண்ண போறோம், கொண்டாட போறோம். என்ன ஒரு ஒரு மனிதனுக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதித்ததை இப்படியா சமூக வலைதளங்களில் கொண்டாடுவது அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. ஆனா வேற வழி இல்லை. பேச்சாசார் பேசுனீங்க, மன்னர் பரம்பரை மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு ஒரு படத்துல காமெடி வருமே, அந்த காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது, பேச்சா பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி. சி ஏன் ஹெச் ராஜாவுக்கு இந்த சிறை தண்டனை, ஓராண்டு சிறை தண்டனை அப்படிங்கிறத பற்றியும், இந்த சிறை தண்டனை கொடுத்த பிறகும் ஐயா வந்து இன்னமும் அடங்க மாட்டேங்கிறார், மனம் வருந்தி திருந்த மாட்டேன் என்று சொல்லுகிறார். அதன் பிறகு ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கும் அதே மாதிரியே பேசுறாரு. அநேகமா இன்னொரு ஒரு வருஷம் சேர்த்து ரெண்டு வருஷம் தண்டனை கிடைத்தாலும் ஆச்சரியம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் அவருடைய பேச்சுக்கள் இருக்கிறது. ஹெச் ராஜாவுக்கு ஏன் ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். முதல்ல எல்லாம் ஸ்வீட் சாப்பிட்டீங்களா? ஏ ஸ்வீட் சாப்பிடலன்னா தயவு செய்து ஸ்வீட் சாப்பிட்டு கொண்டாடுங்க. ஏன்னா இது அந்த மாதிரியான ஒரு கொண்டாட்டத்துக்கான நாள் தான். ஏன்னா Periyar, who is Periyar sir? நான் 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 சொல்றேன் சார், சார் நான் நான் சொல்றேன், இந்த ஈவேரா, இந்த ஈவே ராமசாமி, இந்த ஈவேரா அப்படின்னு வாய்க்கு வாய் யார் தான் பேசுவான்னு கேட்டீங்கன்னா நம்ம ஐயா h raja தான் பேசுவார். பெரியாரை ஈவேரா ஈவேரா ஈவேரான்னு சொல்றதுல அவருக்கு ஒரு அப்படி ஒரு ஆனந்தம் அவருக்கு. இப்ப அவருடைய வழியை பின்பற்றித்தான், ஆமா, சங்கி என்றால் தோழன் என்ற ஒரு நவீன தத்துவத்தை உதிர்த்த ஆரிய அடிமை சீமானின் கொத்தடிமைகள் மீடியால என்ன சொல்றாங்க, ஈவேரா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது தனி தனி சப்ஜெக்ட். அப்படி ஈவேரா ஈவேரா ஈவேரான்னு சொன்னார் இல்லையா, அந்த பெரியாரை தொட்டால், அந்த பெரியாரை சீண்டினால் என்ன நடக்கும் என்பதற்கு இன்றைக்கு இந்த h raja அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஓராண்டு சிறை தண்டனை ஒரு உதாரணம். அதாவது திரிபுரால பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுகிறது. வெற்றி பெற்ற உடனே அங்கிருந்த இடதுசாரி தலைவர்களுடைய சிலைகள் சேதப்படுத்தப்படுகின்றன. கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தினுடைய தலைவர்களுடைய சிலைகள் உடைக்கப்படுகின்றன. உடனே இவர் வந்து இங்க வந்து ஒரு ட்வீட் போட்டார் h raja. என்ன ட்வீட் போட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரியார் சிலையை உடைக்கணும் அல்லது உடைப்பேன் அப்படிங்கிற மாதிரி. இதே நிலைமை இன்றைக்கு திரிபுராவில் ஏற்பட்ட நிலைதான் நாளை தமிழ்நாட்டில் ஈவே ராமசாமி சிலைகளுக்கும் அப்படின்னு ட்வீட் போட்டார். தமிழ்நாடே கொந்தளித்தது, கடும் எதிர்வினையை ஆற்றியது. உடனே ஐயா வந்து ஐயா வந்து சாவர்கர் சாவர்கரினுடைய தொண்டர்கள், அவர் அவர் அவங்களே ஒத்துக்கிறாங்க, சாவர்கர் தான் அவருடைய தலைவர்கள் ஒத்துக்கிறாங்க. அதுல நமக்கு ஒன்றும் ஆஹ் அதனால ஒன்றும் அதுல ஒன்றும் விமர்சனம் ஒன்றும் இல்லை. சாவர்கர் வழியில் டக்குன்னு ஐயா என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்ல இல்ல நான் இந்த ட்வீட்டை போடவே இல்லை, நான் அப்படி சொல்லவே இல்லை, இது என்னுடைய அட்மின் இந்த ட்வீட்டை போட்டுட்டாரு அப்படின்னு பேக் அடிச்சார். இது தொடர்பாக வழக்கும் பதிவு செய்யப்பட்டுச்சு. இப்போ இந்த பெரியார் இந்த மாதிரி பெரியார் சிலையை உடைக்கணும்னு சொன்னது, இந்த மாதிரியான சிக்கல்கள் அவர் அடிக்கடி அந்த மாதிரி பேசுவார். பெரியாரை இது பண்ணணும், பெரியார் சிலையை உடைக்கணும், அல்லது பெரியார் அப்புறப்படுத்தணும், இந்த மாதிரி ஏதாவது பேசிட்டே இருப்பாரு. சோ இது தொடர்ச்சியாக பெரியார் மீது வன்மத்தை கேட்கக்கூடிய அவருடைய செயல்பாடுகளுக்கு எதிராக நடைபெற்ற சட்ட போராட்டங்களுடைய விளைவு. அந்த விஷயத்துக்கு ஒரு ஆறு மாச சிறை தண்டனை. இன்னொன்று, நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர், நல்லா கவனிச்சுக்கங்க, தேர்தலில் நின்று வெற்றி பெற்ற, அது ரொம்ப முக்கியம். ஏன் நின்று வெற்றி பெற்ற அப்படின்னு நான் சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மரியாதைக்குரிய இந்த நாட்டினுடைய ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்லாம் தேர்தலை நிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த பிரிவிலேஜ் உண்டு, கொடுக்கப்படும். ஆனால் திருமிகு கனிமொழி அவர்கள் தேர்தலில் நின்று போட்டியிட்டு மக்களினுடைய பேராதரவை பெற்று வெற்றி பெற்ற ஒருவர். அப்படிப்பட்ட சகோதரி கனிமொழி அவர்களுக்கு எதிராக இவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். ரொம்ப கொச்சையாக, ஒரு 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 முன்னாள் முதலமைச்சரினுடைய மகளை, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை, இதெல்லாம் இருக்கட்டும், சாதாரணமா யாரா இருந்தாலும் அப்படி பேசக்கூடாதுல்ல, இல்லிஜிட்டிமேட் சைல்டு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். இது வந்து ரொம்ப ரொம்ப கண்ணிய குறைவான ஒரு வார்த்தை. தயவுசெய்து அவர் சொன்னதுனால அந்த வார்த்தையை அவர் எவ்வளவு ஆபத்தானவர், எவ்வளவு கண்ணிய குறைவானவர், எவ்வளவு மோசமான மனிதர் h raja அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக அந்த வார்த்தையை கூட நான் இங்க சொல்றேன். இல்லைன்னா அந்த வார்த்தையை கூட நான் பயன்படுத்திருக்க மாட்டேன். இல்லிஜிட்டிமேட் சைல்டு அப்படிங்கிற வார்த்தையை ஒரு பெண்ணை பார்த்து, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பார்த்து, ஒரு முன்னாள் முதலமைச்சரின் மகளை பார்த்து h raja சொல்லுகிறார் என்று சொன்னால் ஹெச் ராஜாவினுடைய ஆணவத்தினுடைய அளவு என்னவா இருக்குன்னு நீங்க சிந்திச்சுங்க. இப்ப இதுக்கு ஒரு வழக்கு போடப்படுகிறது. இந்த இரண்டு வழக்குகளுக்கும் இதுக்கு ஆறு மாசம் ஜெயிலு, அதுக்கு ஆறு மாசம் ஜெயிலு, ஆறு ஆறு மாசம் போட்டு லக்ஷ்மண ரேகையை தாண்டி விட்டார் அவர் என்று நீதிமன்றம் கருதுகிறது. லக்ஷ்மண ரேகைன்னு சொல்லுவாங்க, இந்த கோட்டை தாண்டக்கூடாது, ஒரு ஒரு லிமிட் இருக்கு. அதாவது விமர்சனத்துக்கு ஒரு லக்ஷ்மண ரேகை அப்படின்னு சொல்றாங்க, அதை தாண்டி விமர்சிக்க கூடாது. இப்போ இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களை நாம வந்து எவ்வளவோ கடுமையாக விமர்சித்திருக்கிறோம். ஆனால் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி என்னைக்கா பேசியிருக்கிறோமா? அவருடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி, அவருடைய திருமண வாழ்க்கையை பற்றி பேசியதும் கிடையாது. யாரும் பேசினால் அதை நாம என்ன செய்யறதும் கிடையாது, என்கரேஜ் பண்றதும் கிடையாது. வேற யாராவது அது குறித்து, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து, அவருடைய திருமண வாழ்க்கை குறித்து, அல்லது அவருடைய திருமண வாழ்க்கையில் அவருடைய வாழ்வினையரை, ஆஹ் அவருடைய மனைவியை அவர் பிரிந்ததை குறித்து ஏதேனும் விமர்சனங்கள் யாரேனும் பொதுவெளியில் வைத்தால் நான் அதை கண்டிச்சிருக்கிறேன். நீங்க கடந்த காலத்துல கூட ஊடக விவாதங்களிலும் பார்த்தீங்கன்னா நான் அதெல்லாம் கண்டிச்சிருக்கிறேன். இது இது வந்து ஏற்புடையதல்ல, அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். சோ இப்பவும் அந்த கருத்துல உறுதியா இருக்கிறேன். அப்போ தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அநாகரிகமாக பேசுவது ஒரு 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 கண்ணிய குறைவான, அதை வந்து இவர் என்ன செய்றாரு, பல நேரங்களில் இவ்வாறு பேசுவார். அப்படி பேசியதற்கு ஒரு ஆறு மாதம் என்று ஆக மொத்தம் ஓராண்டு சிறை தண்டனை ஹெச் ராஜாவுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. சரி, விதிச்சிருக்கிறார், திருந்திட்டாரா அப்படின்னா இல்ல. எப்பவுமே என்ன சொல்றாரு, இது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை. எது? உங்களை கைது பண்ணாங்களா? உங்களை கைது பண்ணாங்களா? உங்களை சிறையில அடைச்சாங்களா? காவல்துறை ஏதாவது நடவடிக்கை எடுத்துச்சா? இல்ல. முறையாக நீதிமன்றத்தில் போய் வழக்காடி உங்கள் தரப்பு நியாயங்களை கேட்ட பிறகு மாண்பமை நீதிபதி ஐயா அவர்கள் கொடுத்த தீர்ப்பு இது. உங்களுடைய வார்த்தைகள் கண்ணிய குறைவாக இருக்கின்றன என்று. இதுல எங்க வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை வந்துச்சு? அப்ப இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க என்று சொன்னால், லலித் மோடி, நீரவ் மோடி என்று இந்தியாவினுடைய மக்களினுடைய வரிப்பணத்தை ஏமாற்றி வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றவர்களை பற்றி குறிப்பிடுவதற்காக ராகுல் காந்தி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். உடனே அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தான் சொல்லிவிட்டார், மோடி என்ற சமூகத்தையே அவர் கொச்சைப்படுத்தி விட்டார் என்று சொல்லி மிக வேக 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 வேகமாக அவர் மீதான வழக்குகளை விசாரித்து அவருக்கு வந்து அதிகபட்ச தண்டனை உறுதி செய்யப்பட்டு விட்டது என்று சொல்லி உடனடியாக அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பறித்து உடனடியாக அதை நாடாளுமன்ற செயலாளருக்கு அனுப்பி அதை அவரும் ஏற்றுக்கொண்டு மிக வேகமாக அந்த தொகுதி காலியாக இருக்கிறது என்று அறிவித்தீர்கள். அறிவிச்சீங்களா இல்லையா? அப்ப அது அதற்கு பேர் என்ன? அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை இல்லையா? அப்ப இது வந்து அரசியல், அதை உச்ச நீதிமன்றம் கேட்டுச்சு, ஏன் இவ்வளவு அவசரம், எதுக்கு உச்சபட்ச தண்டனைன்னு கேட்டாங்க. இங்க உங்களை அப்படிலாம் கைதெல்லாம் பண்ணல, ஒரு தண்டனையை கொடுத்துட்டு அந்த தண்டனையின் அடிப்படையில உடனடியாக உங்களை ஜெயிலுக்கு கூட அனுப்பல. தண்டனை கொடுத்திருக்கிறாங்க, நீங்க மேல்முறையீடு செய்ய அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க, உடனடியாக அவரை கைது செய்ய வேண்டாம், மேல்முறையீட்டில் முடிவு செய்து கொள்ளலாம் என்று தண்டனையும் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அப்புறம் இதுல என்ன, இதுக்கு மேல உங்களுக்கு என்ன செய்யணும்? இவ்வளவுத்துக்கு பிறகு அவர் என்ன செய்யறாரு, இந்த திராவிடியன் ஸ்டாக்கின் மீதான என்னுடைய தாக்குதல்கள் தொடரும் என்று h raja ஆணவமாக பேசுகிறார். என்ன, எவ்வளவு ஆணவமும் திமிரும் இருந்தால் இது போன்ற பேச்சுக்கள் வெளியில் வரும், யோசிச்சு பாருங்க. அப்ப இவங்க வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் இங்க இருக்கக்கூடிய தலைவர்களை பற்றி பேசலாம், பெரியாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி, குடும்ப வாழ்க்கையை பற்றி அவதூறாக இவங்க எவ்வளவு வேணாலும் பேசலாம், முத்தமிழர் டாக்டர் கலைஞரை பற்றி இவங்க எவ்வளவு வேணாலும் பேசலாம், எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நம்ம உட்கார்ந்துருக்கணும் இல்ல. இது இதெல்லாம் வந்து அப்ப சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளுக்கே உங்களுக்கு இவ்வளவு வலிக்குதுன்னா, பழைய திமுக காரன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பழைய திமுக பழைய திமுக, அந்த பழைய திமுகவுடைய எதிர்வினையை ஆட்சி இருந்தால் நீங்க என்ன இருப்பீங்க இல்லையா? வார்த்தைகள் இன்னும் வேணும், கண்ணியம் வேண்டும், நிதானம் வேண்டும். பொதுவா பாஜகவினர் சமீப காலமாக, குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நரேந்திர தாமோதரதாஸ் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எல்லாத்தையும் பாருங்க. Not only இங்க, இங்க மட்டும் இல்ல, எல்லா இடத்திலும். உத்தரப்பிரதேசத்துல விழுக்காடு பிரித்தார்கள் இஸ்லாமியர்கள், இத்தனை பர்சன்டேஜ் இத்தனை பர்சன்டேஜ், இத்தனை விழுக்காட்டினருக்கும் இத்தனை விழுக்காட்டினருக்குமான மோதல் சண்டை என்று பகிரங்கமாக யோகி ஆதித்யநாத் பேசினார்.
நாடாளுமன்றத்துல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு இஸ்லாமிய நாடாளுமன்ற உறுப்பினரை பார்த்து நீங்கள் விருத்த சேதனம் செய்து கொண்டவர்கள் என்று சொல்லி மிக கேவலமாக கண்ணியக்குறைவாக வாதங்களை வைத்தார். நாடாளுமன்றத்தில் ஒரு நாடாளுமன்ற பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர் இந்த தேசப்பிதா மகாத்மா காந்தியை படுகொலை செய்த விநாயக் நாதராம் கோட்சே என்ற பார்ப்பன சமூகத்து இளைஞனை, அப்ப இளைஞன் கொன்னப்ப தேசத்தினுடைய ஒரு பெரிய ஹீரோ கதாநாயகனை போல சித்தரித்து வானலாவ புகழ்ந்தார். இப்ப இவங்க இவங்க என்ன வேணாலும் நாட்டுல பண்ணலாம், அதை வந்து சட்டத்துறை போலீஸ் கேட்கக்கூடாது, நீதித்துறை கேட்கக்கூடாது, கேட்ட அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை நான் சொல்லுவேன்னு சொன்னா எந்த இது எந்த ஒரு நியாயம்? இவங்க எதை வேணாலும் பேசிட்டு போய் மன்னிப்பு கேட்டு வந்துருவாங்க. கோர்ட்டாவது டேஷ் ஆவதுன்னு பேசினார் இதே h raja. இதே வேற யாராவது பேசியிருந்தா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பாயும் இல்லையா? இப்ப இதுவே என்ன கேட்டா ஹெச் ராஜாவை தண்டனை எல்லாம் நிறுத்தி வச்சுக்க கூடாது, புடிச்சு உள்ள போட்டிருக்கணுங்கிறேன். இருக்கட்டுமே, எல்லாம் நீங்க தான் சொல்றீங்களே நாங்கள் எதற்கும் அஞ்சாதவர்கள் அப்படிலாம் பேசுறீங்களே, உள்ள போய் கொஞ்சம் ஜெயில ஜெயிலுக்கு சொல்லுவாங்கல்ல, ஜெயில் சாப்பாடு சாப்பிட்டால் தான் உங்களுக்கு வந்து என்ன ஆகும். நல்லா திருப்பி சொல்றேன், இது பெரியார் மண் எங்க இருக்கிறது என்று எல்லோரும் கேட்டீர்கள் அல்லவா? இங்கேதான் இருக்கிறது. எங்க இன்னைக்கு வந்திருக்குல்ல, இனியாவது பெரியார் சிலையை உடைப்பேன் அதெல்லாம் பேசுறதை விடுங்க. அரசியல் ரீதியாக நான் என்ன சொல்றேன், ஒரு சாரணர் இயக்க தேர்தலில் ஹெச் ராஜாவோட வெற்றி பெற முடிஞ்சுதா உங்களுக்கு தெரியும். ஸ்கவுட் எலெக்ஷன்ல கூட ஜெயிக்க முடியல. சரி, உங்க கட்சிக்குள்ள உங்களுக்கு மரியாதை இருக்குதா முதல்ல? இல்ல. முந்தா நாள் வந்த தம்பி அண்ணாமலை உங்களை நாட்டாம செய்யறாரு, தலைவர் அவர் தான் தலைவர், அவரை தாண்டி உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. நீங்க இனியாவது நாவை அடக்கி கொள்ளுங்கள். இது வந்து வெறும் ஹெச் ராஜாவுக்கு மட்டும் சொல்லப்பட்டதல்ல, தயவு செய்து. நீங்க வந்து சில பத்திரிகைகள், நான் சொல்றது அச்சு அச்சு ஊடகங்கள், டூ ஜி பிரச்சனையை இவங்க ஒண்ணுமில்லாத டூ ஜியை பெரிய ஸ்கேம் என்று ஊதி பெரிதாக்கினார்கள் அல்லவா? அந்த காலகட்டத்துல அன்பு சகோதரர் ஆராசா குறித்தும் அன்பு சகோதரி கனிமொழி அவர்கள் குறித்தும் எவ்வளவு கண்ணியம் குறைவாக எழுதினார்கள். ஏன் செல்வி ஜெயலலிதா அவர்கள், இப்ப ஜெயலலிதா அவர்கள் வந்து எல்லாரும் கண்ணியமா பேசணும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஜெயலலிதாவை நீங்க ஏதாவது சொல்லிட்டீங்கன்னா, என்ன சொல்லிட்டீங்க, ஒரு பெண் என்றும் பாராமல். ஏன்னா ஜெயலலிதா அவர்களுக்கு எஸ், ஜெயலலிதா அவர்களுடைய கண்ணியமும் பாதுகாக்கப்பட வேண்டும், அது எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த ஜெயலலிதா அவர்களே மீட்டிங்ல என்ன பேசினாங்க தெரியுமா கனிமொழி அவர்களை பற்றி? நான் அந்த வார்த்தையை கூட இங்க பயன்படுத்த விரும்பல, ஏன்னா அவ்வளவு கண்ணிய குறைவான வார்த்தையை பயன்படுத்தினார். ஆனா அந்த ஜெயலலிதாவினுடைய ஜெயலலிதா அவர்களை குறித்து கண்ணிய குறைவாக பேசிய பொழுதும், அல்லது வேறு சில பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த பெண்களை குறித்து திமுகவினுடைய ஒரு சில பேச்சாளர்கள் மேடையில் கண்ணிய குறைவாக பேசிய போதும் கூட சகோதரி கனிமொழி அவர்கள் அதை கண்டித்தார்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி பேசாதீங்கன்னு சொன்னாங்க. அப்போ நீங்க வந்து எப்படி ஒரு ஒரு கருத்துருவாக்க அரசியலில் எப்படி திட்டமிட்டு ஒரு செய்தியை பரப்புகிறார்கள் அப்படிங்கிறதுக்கான உதாரணமா இதை நான் சொல்றேன். ஜெயலலிதாவுக்கு ஒரு பார்வை, கனிமொழி அவர்களுக்கு ஒரு பார்வை. இந்த இனி இனியும் மக்களை என்ன செய்ய முடியாது, அப்படி ஏமாற்ற முடியாது. என்ன ஒரு வார்த்தையை சொல்றேன், உங்களுக்கு தெரியும், நூலிலை வேறுபாடு. அது நம்ம பார்த்துட்டோம் நிறைய. சமீபத்துல ரங்கராஜன் நரசிம்மன் அப்படிங்கிற ஒருவர், ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தவர், அவர் என்ன பேசினாரு? ரங்கராஜன் நரசிம்மன், பல லட்சக்கணக்கான மக்கள் தெய்வமாக வழிபடும் ஐயா வைகுண்டரை அவரை வந்து அவமரியாதை செய்யக்கூடிய விதத்துல கண்ணியக்குறைவாக இந்த ரங்கராஜன் நரசிம்மன் பேசினார். h raja கண்டித்தாரா? இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத் கண்டித்தாரா? ஏன்? அப்போ நான் திருப்பி திருப்பி கேட்கிற கேள்வி, எங்களுடைய ஐயா வந்து நீங்க வந்து என்னவா பார்க்கலாம், அப்ப ஹிந்துவா பார்க்கல, ஹிந்துவா பார்க்கலன்னா சொல்லுங்கிறேன். அப்ப ஐ ஐயா வழியை ஐயாவை தெய்வமாக வணங்கக்கூடிய, ஐயா வைகுண்டரை தெய்வமாக வணங்க வணங்கக்கூடிய பல லட்சக்கணக்கான மக்களினுடைய நம்பிக்கையை காயப்படுத்தக்கூடிய விதத்துல ரங்கராஜன் நரசிம்மன் பேசலாம், நீங்க யாரும் கண்டிக்க கூட மாட்டீங்க. ஜெயலலிதா கனிமொழியை பற்றி பேசலாம், யாரும் கண்டிக்க கூட மாட்டீங்க. h raja கனிமொழியை பற்றி தவறாக பேசலாம், பேசிவிட்டு நான் அப்படித்தான் பேசுவேன்னு நீதிமன்றம் தண்டனை கொடுத்த பிறகும் சொல்லலாம், யாரும் அதை கண்டுக்க மாட்டீங்க. ஆனால் யாரேனும் நரேந்திர தாமோதரதாஸ் பற்றியோ h raja பற்றியோ ஜெயலலிதா பற்றியோ பேசிவிட்டால் ஐயையோ அப்படிம்பீங்க. நிர்மலா சீதாராமனை பற்றி யாராவது பேசிவிட்டால் ஐயையோ அப்படிம்பீங்க. என்ன என்ன புரியல. ஏன் மத்தவங்களுக்கு எல்லாம் குடும்பம் இல்லையா? அவங்களுக்கு எல்லாம் கண்ணியம் இல்லையா? உங்களுக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்குதா? உங்களுக்கு மட்டும்தான் கண்ணியம் இருக்குதா? இது வந்து தொடர்ந்து நடக்குது. இந்த சமீபத்துல அரசு ஒரு வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. முத்தமிழர் டாக்டர் கலைஞரை பற்றி ஒரு பாடல் பாடுவதாக சொல்லி சீமான் என்ற ஆரிய அடிமை ஒரு பாட்டை பாடினார், உங்களுக்கு தெரியும். அவருடைய கொத்தடிமைகள் அதை கேட்டு கைத்தட்டி ரசித்தார்கள், உங்களுக்கு தெரியும். அந்த பாடலை பாடக்கூடாது, பாடினால் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லப்பட்டுச்சு. ஏன்னா அது ஒரு சமூகம், பட்டியல் சமூகத்தினுடைய பிரிவுகளில் அது ஒரு சமூகம். அவ்வாறு சொல்வது என்ன, எதன்படி நீங்க வந்து வன்கொடுமை சட்டத்தின் கீழே நடவடிக்கை எடுக்கலாம் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. ரைட்டா? சமீபத்துல ஒருத்தர் பேசின ஆடியோ வீடியோ ஒண்ணு வந்துச்சு, நான் அப்புறம் ஒரு நாள் உங்களுக்கு காட்டுறேன். அந்த வீடியோல அவர் அதே வார்த்தையை பயன்படுத்துகிறார். பயன்படுத்தி அந்த வார்த்தைக்குரிய சமூகமாக ஒரு சமூகத்தை குறிப்பிடுறார். நான் அந்த சமூகம் யாருன்னு கூட இங்க குறிப்பிட விரும்பல. அந்த வார்த்தைக்குரிய சமூகமாக ஒரு சமூகத்தை குறிப்பிட்டு அவர் பேசுறார். இந்த சமூகம் தான் அது. அவளை வீட்டுக்குள்ள வச்சு அழைச்சி வச்சு நம்ம பூஜை பண்ணுவோமா, ஏதாவது அவளு அவ உள்ள கூப்பிடுவோமான்லாம் கேட்கிறாரு. இப்போ அவர் ஒருத்தர் சொல்றார்ல ஒரு சமூகத்தை, அந்த அந்த சமூகமும் ஹிந்துக்கள் தான், அவர்களும் இந்து சமூகம் தான். ஐயோ இந்த ஹிந்து சமூகத்தை அவமரியாதை செய்து விட்டாயே அப்படின்னு யாருமே அவர் மேல கோவப்படல. நான் சொல்ல உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
ஒருத்தர் நெற்றி நிறைய திருமண், திருமண்ணா நாமம், நாமம் போட்டிருக்கிற ஒருத்தர் இப்படி பேசுறாரு. என்ன பேசுறாரு? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மிக கேவலமாக இழிவாக பேசுகிறார். இப்போ அவர் குறிப்பிட்ட சமூகத்தை இழிவா கேவலமா பேசுறாரு, அந்த சமூகமும் இந்து சமூகம் தான். ஐயோகா ஹிந்து சமூகத்தை ஏன் இப்படி பேசிட்டீங்கன்னு இவங்க யாருக்குமே கோவம் வரல. ஏன்னா பேசுகிறவர், ஆமா உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், பேசுகிறவர் பேசுகிறவருக்கும் அவர் ஒரு சமூகத்தை இழிவா பேசுறார் இல்லையா, அந்த சமூகத்துக்கும் இருக்கக்கூடிய நூலிலை வேறுபாடு அதாங்க காரணம். சோ இது காலங்காலமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதத்துல இன்னைக்கு நீதிமன்றம் ஒரு மிகச் சிறப்பான ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறது. பொதுவெளி சமூகத்தில் பேசுகின்ற பொழுது கண்ணியமாக பேச வேண்டும், நாகரிகமாக பேச வேண்டும். நாகரிக எல்லைகளை மீறுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அதற்கு உதாரணம் இந்த தீர்ப்பு. இதை நான் முழு மனதாக வரவேற்கிறேன். என்ன ஒரே வருத்தம், தண்டனையை நிறுத்தி வைக்காம உடனே அவரை பிடிச்சி ஒரு நாலு நாளாவது உள்ள வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் திருந்தி இருக்கலாமோ அப்படின்னு தோணுகிறது. ஏன்னா ஏற்கனவே நீதிமன்றத்தை குறித்து இவர் இதே மாதிரி கண்ணியக்குறைவாக பேசினார். அதன் பிறகு போய் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பெல்லாம் கேட்டார். சோ இதை வந்து இனி வரும் காலங்களிலாவது இவர்கள் வந்து என்ன செய்யணும், கொஞ்சமாவது தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி இந்த தீர்ப்பை ஸ்வீட்டடு கொண்டாடு என்று கொண்டாடுவோம் என்று சொல்லி இந்த தீர்ப்புனால உடனே ஒரு நாளைக்கு ஜெயிலுக்கு போக போறது இல்லை, அதெல்லாம் நடக்க போறது இல்லை. ஆனால் ஒரு குறைந்தபட்சமான என்ன சொல்றது, ஓகே இப்படி பேசினா சட்டம் தண்டிக்கும் என்ற ஒரு குறைந்தபட்ச ஒரு நம்பிக்கையை தருவதாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது என்ற அடிப்படையில் இதை வரவேற்று மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.